ஹலோ கைஸ், இந்த வாரத்திலேயே ஒரு விஷயத்தை மட்டும் தான் உருப்படியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கை நீட்டி சொன்னோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயமாக தான் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டாப் த்ரீ பிளேயர்ஸ் யார் பத்து வாரத்தில் அப்படின்றத சொல்லுங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் டாப் த்ரீயில் நம்மளுடைய முத்துக்குமரன், விஜய் விஷால் மற்றும் ஜாக்லின் இவங்க மூணு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டும் சேர்ந்துக்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஒப்பீனியன் வந்து சொன்னாங்க. பட் மெஜாரிட்டி வந்து இவங்க மூணு பேர் தான். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் இந்த மூணு பேர் தான் வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து பங்கேற்க போகிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து என்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வாரம் ஒரு அருமையான ஒரு வாரமாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தொழிலாளர்கள் வெர்சஸ் மேனேஜர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த டாஸ்கில் ஏகப்பட்ட குளறுபடிகள்லாம் வந்து நடந்தது. இந்த குளறுபடிகளில் நிறைய பேர் வந்து அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. சில பேர் குளறுபடியிலையும் இன்னொரு குளறுபடியெல்லாம் சேர்த்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யாரா பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்காங்க அவங்கள தேர்ந்தெடுத்து சொல்லுங்கடா அப்படின்னா ஜெப்ரியோட பேரை சொல்லி நாமினேஷன் ப்ரீஃபாஸை வந்து அந்த பையனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அவனுக்கு கொடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை தான். ஆனாலும் ஏன்டா ஜெப்ரி கொடுத்தீங்க, அவனை தவிர்த்து நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்களேடா, அவங்களுக்கு ஏன்டா கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து எழும்புச்சு. சரி, இது ஒரு பக்கம் வந்து இதை வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராணுவுக்கு வந்து டைரக்ட் நாமினேஷன் அப்படின்றதுல போட்டு விட்டாங்க. அட பாவிங்களா, என்னடா நீங்கள் டேய், ஏன் அதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் வந்து கேட்டிங்க அப்படின்னா தான் பயங்கர சிரிப்பாக இருக்கும். என்ன ரீசன்னா, இந்த பையன் வந்து ஆட்டத்தையே கலைச்சிட்டான், அவன் இருந்ததுனால பயங்கர இன்டென்ஸாக வந்து ஃபைட்டெல்லாம் வந்து போச்சு, பயங்கரமாக வந்து பேசினான், பயங்கரமாக கத்தி பேசினான், ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிட்டான், இதெல்லாம் வந்து ரீசனாக, இதெல்லாம் ஒரு ரீசன். இந்த ரீசனுக்காக வந்து ராணுவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்காம டேரெக்டாக நாமினேட் பண்ணப்படுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. டேய், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியாடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து மூன்றாவதுக்கு வருவோம். மூணாவது விஷயம் என்னென்னா, பத்து வாரத்தில் யார் டாஃபாக வந்து இருக்காங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னா சொன்னாங்க. எல்லாரும் அவங்க அவங்களுடைய தாட்ஃபுல்லான விஷயங்களை வந்து சொன்னாங்க. சௌந்தர்யாவோட பேர் வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா மெனி ஆஃப் தெம் வந்து சொல்லவே இல்லை. ஸோ அதனால் வந்து சௌந்தர்யா அந்த டாப் த்ரீயில் வரல, ஓகேங்களா. இப்போ முத்துக்குமரன், அதுக்கப்புறம் ஜாக்லின், அப்புறம் விஜய் விஷால். இப்போ பிரச்சனை என்னென்னா Muthukumaran okay, Jacqueline okay, Vijay விஷாலை என்னடா நீங்கள் அவங்க பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்கள் டாப் த்ரீயில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நெட்டிசன்ஸ் எல்லாம் களி ஊற்றிட்டு இருக்கானுங்க. ஸோ இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து தலைவர் போட்டி வந்து நடக்க போகுது. தலைவர் போட்டி நடந்ததாகவும் அதே மாதிரி முத்துக்குமரன் தலைவர் ஆயிட்டதாகவும் ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும், அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சது ஃபேக்காக இல்லை ரியலாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஒருவேளை முத்துக்குமரன் நெக்ஸ்ட் வீக் கேப்டன் ஆயிட்டா அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.